ஒரு இது. அப்போ ராயனையும் பார்த்து சரியாக கவலைப்பட்டு கொண்டு தான் போகிறார். அவரும் சந்தோஷம், ஹாப்பியா?
ம். சந்தோஷம்.
ஆ
தூக்கு. அப்போ சரியான
என்ன வாலி எங்கேயோ கிடக்கு, தலை எங்கேயோ திரும்புது.
வாலி எங்க நிக்குது, ஆள் எங்க எடுக்குது, ஆள் புடி பாப்போம்.
சு சு
அதுக்கு அங்க.
ரியானா இங்கே.
அனைவருக்கும் வணக்கம். நான் ரோசாயினி.
நான் ஜோவேல், நீங்க அச்சு.
அச்சோ
ஆனா ம்
ரியானா ரெடியா தான் நிக்குது தண்ட பேர் சொல்றேன். என்ன ரியானா, இன்னைக்கு ம் இன்னைக்கு என்ன செய்ய போறீங்க ரியானா?
ம் ஆள் கெட்டிக்காரர்.
என்னம்மா
போறோம்
டான்ஸ் ஆட போறோம்.
டான்ஸ் ஆட போறீங்களோ?
கொஞ்சம் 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 ஆடு போறோம்.
ஆ கொஞ்சம் கொஞ்சம் தமிழுக்கு ஆட போறாவான் பாட்டு.
பாட்டு என்ன பிள்ளை அந்த பாட்டை பிடிக்கும்.
ம்
ம் யார் யார் ஆட போறீங்க?
கூட்ட பாட்டு நல்ல பாட்டு வேணும். தும் பாட்டு கொஞ்சம் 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 பாட்டு வேணும் எனக்கு.
ஆ அந்த பாட்டு வேணுமா பிள்ளைக்கு? ஆடுவீங்களா நல்லா அந்த பாட்டுக்கு?
அது இப்படி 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 ஆடுவேன்.
அப்போ நீங்கள் அன்றைக்கு வீடியோவில் ஆடி காட்டுறீங்களா? ஆ ஆ பச்சா பிள்ளை என்ன? ம் சரி. அப்போ ஆள் ஆள்கிட்ட டான்ஸ் இன்றைக்கு இருக்குது. ஆள் பாட்டுக்கு வீடியோ ஆட போகிறாவாம்.
ம் அதோட ஆட போறாவாம். அப்படியே இன்றைக்கு வந்து அக்கா வந்து இன்றைக்கு வீடியோக்கு வரையில. அப்போ நேற்றே தெரியும், வீடியோவில் பார்த்துருப்பீங்க. அக்கா நேற்று வந்து மட்டக்களப்பு போயிட்டு வந்தோடய அக்காவுக்கு வந்து உடம்பு நிலையும் சரியில்லை. நேற்றே வந்து அக்காவுக்கு வந்து குரல் நல்லாவே அடைச்சிட்டேனே. இப்போ இன்றைக்கு வந்து அக்காவுக்கு சரியான காய்ச்சல் சளி.
ம்
அப்போ அக்காவுக்கு வந்து அந்த வீசிங் இருக்குது தானே, அப்போ ஆளுக்கு சரியான சளி. அப்போ நாங்கள் நாளைக்கு தான் அக்கா ஹாஸ்பிட்டல் கூட்டிக் கொண்டு போகிறோமே. இன்றைக்கு வர சொல்ல அக்காவுக்கு இயலாமல் நிற்கிறா. அப்போ இன்றைக்கு ஒருக்கா அக்காவுக்கு நாங்கள் ஒருக்கா ஆவி ஒருக்கா பிடிச்சி பார்த்துட்டு தான் நாளைக்கு அக்காவை நாங்கள் ஹாஸ்பிட்டல் கூட்டிக் கொண்டு போக போகிறோமே.
ம்
என்ன
ஓ அது நேற்று உங்களுக்கு கதைக்கக்குள்ளே உங்களுக்கு விளங்கி இருக்கும்.
ம்
நேற்றே சரியான தொண்டையெல்லாம் அடைச்சி போய் கதை கோணம் பண்ணுறதெல்லாம் ஆள் கதைச்சது. இப்போ இன்றைக்கு தொண்டையால் காற்று தான் வருதே தவிர சத்தத்தையே காணையில்.
குரலே காணையில்.
ஓ குரலே இல்லை. இப்போ இன்றைக்கு ஒரு ஆவி இருக்கா பிடிச்சி பார்ப்போம். சரி, அதை பிடிச்சாலும் தடிமனம் இருக்குதான். இப்போ தடிமனுக்காக அதை பிடிச்சாலும் ஓரளவு கொஞ்சம் குறையாக இருக்கும்.
ம்
ரியானா என்ன கேட்குறீங்க? ஆள் ஏதோ கதைச்சி கொண்டிருக்க தந்த பாட்டில். ஏன்னா பிள்ளை பாட்டு போட்டு ஆடுவோம் என்ன? அதோட இப்போ வெயிலும் சரியான வெயில், அதோட வந்து அந்த வெயிலோடைய ஒரு பனியும் உண்டு என்ன, சரியான குளிராகவும் இருக்குது. அப்போ அந்த குளிருக்கு ஏற்கனவே வீசிங்கும் இருக்குது. அந்த வீசிங் இருக்கிறபடியால் இப்போ நாளைக்கா கூப்பிட்றேன். இன்றைக்கு கூப்பிட்டேன் நாங்கள், இன்றைக்கு வரே இல்லை.
ஆ வரையில ஆவி இருக்கா பிடிச்சி பார்த்துட்டு நாளைக்கு சுகமண்டா தேவையில்லைன்னு நினைக்கிறேன். என்ன போனால் சிலது வந்து வார்டில் மறைச்சிட்டு வீணாம்.
ம்
அப்போ அதுக்காண்டி இன்றைக்கு ஒருக்கா பார்த்துட்டு சேவம் பண்ணிருக்கிறான்.
ஓ அதுவும் அப்போ ரொசானியெல்லாம் கூப்பிட்டு கதை கேட்குறா, காற்று தான் வாயால் வருதே தவிர என்ன சொல்கிறாண்டே தெரியாம கிடக்கு.
விளங்கையில்.
ஓ விளங்காமல் இருக்கு. நான் அப்போ சரியான ஒரு இது. அப்போ ராயனையும் பார்த்து சரியாக கவலைப்பட்டு கொண்டு தான் போனார். அவரும் கேட்டதுக்கு ஹாஸ்பிட்டலுக்கு வர சொல்லி இப்போ மாட்டன் மாட்டன் கொண்டு இருக்கா.
ம்
என்னென்னு ஹாஸ்பிட்டலுக்கு போகிறேன்னு சொன்னால் சரியான ஒரு பயம் ஆக்களுக்கு.
பயமா?
ஏதோ அங்கே பிடிச்சி வச்சு கழுத்தா இருக்கிற மாதிரி தான் அவையோட பயம்.
ம் என்ன பயம் என்னடா மறைச்சிடுவீ நம்மண்ட அந்த ஒரு பயம்.
மறைச்சிருவேன் நம்மண்டா வேலையில் ஒரு பக்கம் இந்த சில மறிச்சால் கொண்டால் வேலையில் பிரச்சனை, போய் வாரத்துக்கு எங்களுக்கு ஏன் கரைச்சலை கொடுப்பானேன்னு சொல்லியும் ஒரு பக்கம் யோசிச்சு கொண்டிருப்பேனா.
ம் யோசிக்கலாம், அப்படித்தான்.
ஓ அப்போ நாங்களும் ஒருக்கா தடிமண் அதுகள் இருக்கிறபடியாக இப்போ ஆவி ஒருக்கா பிடிச்சிட்டு அக்காட நிலைமையை பாருங்க இப்படி எங்கே படுத்துருக்கான்னு சொல்லி பார்க்க உங்களுக்கே ஒரு கவலையாக இருக்கும்.
அதுவும் ஒரு காரணம் தான். ம் ம்
ஆள் வீடியோக்கு வந்தால் தெரியும் தானே சிரிப்பும் அதுகளும் இதுவுமா இருக்கும். அப்படி படுத்து கொண்டு இருக்க ஒரு கவலையாக இருக்குன்ற மாதிரி அதே முருகா காட்டுவோம் என்ன.
ம் ம் ஆமாம்.
ம் வேறு ஏதும் நீங்கள்?
ம் அப்போ இன்றைக்கு நாங்கள் ரியானா வந்து டான்ஸ் ஆட போதும் என்ன?
ஓ
ம் அப்போ நாங்கள் பார்ப்போம் ரியானா டான்ஸ் செய்யும் என்ன.
ம் அது ஜெரோமியை வர சொல்ல ஜெரோமி ஆள்
அவள் ஒரு கோவத்தில் நிற்கிறா.
யோசிச்சு கொண்டிருக்கா. ம்
ம் அவளுக்கு வந்து ஏதாச்சும் சொன்னா டக்குன்னு ஒரு கோவம் வந்துடும், கூப்பிட்டா வேற செய்ய அந்த ஒரு குணம் இருக்கு ஆளுக்கு.
ம் கோவம் பண்ணா டக்குண்டு வந்துடும் ஆக்களுக்கு.
ம் அக்கா எங்க?
ஏன்னா ரியானா
அக்கா என்ன செய்யற? ஆ கோவத்துல இருக்கிறாவோ?
அக்கா கூப்பிடுங்க வர சொல்லி டான்ஸ் ஆட கூப்பிடுங்க. சரி அப்போ போய் பார்ப்போம். பார்த்துட்டு இருக்கா அது ஏன் பிடிப்போமா?
சரி அப்ப நாங்க போய் பார்ப்போம் என்ன. ம்
ம் சரியோ.
சரி அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னா இதான் வந்து அக்கா படுத்துருக்கிற ரூம் என்ன. அப்ப நாங்க வந்து அக்கா வலுப்புவோம் என்ன.
ஆள் படுத்துருக்கேன். உங்கள் படுத்த மாதிரியே தெரியல. அஞ்சு இடம் இது என்ன இந்த வெக்கைகளை இப்படி மூடி கட்டிக்கொண்டு அவ்வளோ குளிரா?
ம் ஃபுல்லா மூடி இருக்கா. ம் ஏலா தானே ச சரியான இதுதானே வாக்கு.
ம் ரியானா யார் படுத்துருக்கிறது?
ம்
அம்மு
அம்மு எழுப்பி விடுங்க, அம்மு எழுப்பி விடுங்க, அம்மு எழுப்புங்க, அம்மு எழுப்புங்க, தூக்குங்க.
அம்முவா? அம்மு எழுப்புங்க பாப்பா.
அப்போ சரியான சளி.
இப்படி சளியா இருக்க?
ம் என்ன செய்யுது? அங்க குரலே வராதா துண்டுற என்ன?
கேள் கேள்.
ஆ என்ன செய்யுது? சளியா இண்டியா? அப்போ காத்து தான் வருது என்ன.
ம்
ம் நல்லா குரல் அடைச்சிட்டு அதோட சரியான சளி வந்து அப்படியே கூடு கட்டின மாதிரி கிடக்கு. அவ்வளோ ஒரு சளியா கிடக்கு என்ன. அம்மா சொன்னது வந்து கட்டாயம் வந்து ஹாஸ்பிட்டல் போக சொல்லி தான் ஹாஸ்பிட்டலுக்கோ போக மாட்டேனோட நிற்கிறாங்க. அப்போ இதுக்கு என்ன செய்யலாம்? ஆவி பிடிச்சி கொஞ்சம் ஆவி பிடிச்சா கொஞ்சம் இல இலகுமல்ல என்ன சளியை.
ம் விளாகுமோ?
ம் அப்போ அக்கா என்ன மாதிரி ஆவி பிடிப்போமா? ஆ ஓ காற்று மட்டும்தான் வருது.
Bye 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 bye.
ஒரு கதைங்க ஒரு பாப்போம். சத்தத்தை காணையில. என்ன மாதிரி சாப்பிட்டீங்களா பண்டைக்கு?
என்ன கேராய்ச்சல் மாதிரி இவ்வளவு தொண்டை கட்டி போச்சா?
ம்
ம்
இப்போ சரியான சளியா?
ஹாஸ்பிட்டலுக்கு மட்டும் போக சொல்ல போகாம இல்லை நீங்கள். நான் இன்றைக்கு பார்த்துட்டு நாளைக்கு நல்ல கட்டாயம் போகணும்.
ம் ரியானா த இரும்ப ஜரம் ரியானா தட்டுது தலைய.
என்ன ரியானா
அம்மா
ம் என்ன அம்முக்கு என்னம்மா? அம்மு காய்ச்சல் என்ன?
தொட்டு பாருங்க, காய்ச்சல் காய்தாண்டு.
தொட்டு பாருங்க அம்மு காய்ச்சல் உண்டு.
சுடுதண்ணி ரெடி ஆகிட்டு ஊத்துங்க பாப்போம் சுடுதண்ணியை. ஆ ஆவி இப்படி பறக்குது.
ம்
ரியானா சுடுதண்ணியை கண்டுட்டு இங்கே நிற்கிதான்.
சரி அப்படியே பாத்தீங்கன்னு சொன்னா மெண்டோலும் போட்டாச்சு. டக்குன்னு ஆவியெல்லாம் வழியில போகுது. போட போத்துலண்டா கடும் போத்துல கிடக்கு. நல்லா கீழே குடிங்க.
சு வாலி வாலி தானே
நல்லா மூச்சா விட்டு விழுங்க.
ரியானா பார்க்குற வடிவு.
அதுதான் நம்ம தம தம தாடாம.
ஆ இங்கே அடிக்குது வெக்க.
ஓ அந்த மெண்டோல் வைக்காது.
ம் ரியானா பெட்ஷீட் எடுக்க வாளி தட்டுப்பட்டுரும் கவனம், பெட்ஷீட்டை பார்த்து தூக்கணும்.
இப்ப புடிச்சா வக்க.
ம்
அம்மா அம்மா இப்ப இப்ப அடுத்தா
ஆ இங்கே வெக்கே அடிக்குது.
மண்டை அங்கால குனிறா.
எஃபெக்ட் தானே அது.
ம் ம்
பாய் ஆண்டுட்டு புடி.
ஆ
ம் ம் கொஞ்சம் எடுத்து எடுத்து போங்க, ஏன்னா இங்கே அடிக்குது பவர். ரியானா பூந்துருக்குப்பா.
இல்ல அப்படித்தான் இப்படி எடுத்தா தானே இல்லை அந்த சளி அப்படியே கூடு கட்டின மாதிரி இருக்குல்ல, கொஞ்சம் இழகும் ஆவி இது கீட்டுக்கு.
ம்
ஆனா அக்கா என்ன கிட்ட போகணும் இல்லை, இன்னும் வாளிக்கு மேல நிக்கிறா. அப்படி
சுடுதண்ணி கவனம். என்ன வாளி எங்கேயோ கிடக்கு, தலை எங்கேயோ திரும்புது.
வாளி எங்கேயோ நிக்குது, ஆளங்க எடுக்குது. ஆ புடி பாப்போம், புடி புடி
எப்படி
பேரா புடி வந்து புடி புடி.
சரியா அப்படி எழும்புங்க பாப்போம்.
ம் சரி வேணும் கிளம்புங்க பாப்பா முருகா.
மெல்லமா அப்படி பெட்ஷீட் எடுத்து
அப்படியே மெதுவா
வேறுவா ஒண்ணுவா போதும்.
சுடுதண்ணி தட்டுப்படாமலுக்கு.
ஜிரமிஞ்சல ஜிரமி. அம்மா என்ன ஒக்கு அவ்வளவா காண இல்லையே.
வா சூ எப்படி இருக்கு இப்போ ஆவி பிடிக்க? பரவாயில்லையா?
கொஞ்சம் பரவாயில்லையா? நான் தான் வந்து டிரான்ஸ்லேட் பண்ணணும்.
ம்
பரவாயில்லையா? ம் ஓ நாளை காலமையும் பிடிக்க கொஞ்சம்.
ஆனால் ரெண்டு நேரம் பிடிச்சா கொஞ்சம் நல்ல மேனா. இந்த சளிக்கெல்லாம் இந்த தடிமனுக்குன்னா இந்த மென்டோன் நல்லா தலையில் கிடக்கிற சளி முழுக்க அப்படியே வந்துடும் அந்த ஆவி எஃபெக்ட்டுக்கு.
ம் ம் சரி, அப்ப வேற என்ன மாதிரி நீங்க என்ன செய்ய போறீங்க?
டான்ஸ் ஆட போறேன்.
நீங்க?
நான் தான் ஆட போறேன்.
ம் சரி, டான்ஸ் ஆட போயணும் மேம், ஆடட்டுமே நவிய.
ம்
சரி, அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னா வேண்டிய விருப்பத்துக்காக இன்றைக்கு வந்து டான்ஸ் ஆட போயணும்னு ஒரே கேட்டபடி என்ன, அப்போ அதுக்காண்டி இன்றைக்கு நாங்கள் வந்து பாட்டு போட்டு ரிஹானாவும் ஜெரோமியும் இன்றைக்கு டான்ஸ் ஆட போறீங்க என்ன?
ம் ஜெரோமிக்கு இன்றைக்கு டியூஷனும் இல்லைண்ணே.
டியூஷனும் இல்லை.
டியூஷன் இல்லாதபடியா இன்றைக்கு ஒரு டான்ஸா?
ம்
என்னது ஆட போறீங்களா? ஆ சரி, ஆடுங்க பாப்போம், பாட்டை போடுங்க.
சரியா, ரெடி.
ஆ ம்
அங்கே பார்த்து ஆடுங்க.
D J Gokul.
சு சு
அங்க அங்க
ரியானா இங்கே பாருங்க. சு பா ரியானோட டான்ஸு வைரல் ஆடுது. ஆ ஜெரோமியோட டான்ஸை பாருங்க. சு இடுப்புல எல்லாம் கையை வச்சு ஆடு. ம் ம் இப்படி சுத்தி சுத்தி ஆடையில கையெல்லாம். ஆ சு ம்
அங்க வீடியோ பார்த்து ஆடு ஜெரோமி.
சு ஏய் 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 ம் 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 என்ன ஜெரோமி அடுத்த பாட்டுக்கு ஆட போதாமோ?
இரமி இன்னொரு பாட்டு காட போதான் வேணா இரமி
சரி ஆடுங்கள் பார்ப்போம். ரியானா சு எடுவே எடுவே பேர
காலை வச்சு. சரி, அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னா இன்றைக்கு ரியானாவும் ஜெரோமியோட விருப்பத்துக்காகவும் இன்றைக்கு டான்ஸ் போட்டு ஆடியாச்சு. என்ன பாட்டு போட்டு?
ஒரு சின்ன ஒரு டான்ஸ். என்ன என்ன மாதிரி ரியானா ஓகேயா?
ஓ, சின்ன ஒரு டான்ஸ்.
ஓகே.
ஆ எப்படி எடுவே? சந்தோஷமா பிள்ளைக்கு?
தந்துச்சோம்.
சந்தோஷம், ஹாப்பியா?
சந்தோஷம்.
கபினோ எயிட்டு போறேன்.
ஆ
கபினோ எயிட்டு போற ஏக்கு.
ஹாப்பி நியூ இயரா இருக்காமா அதனாக்கு?
ஆமா.
ம்
அப்போ பாட்டு காணுமே நான் பிள்ளை டான்ஸ் ஆடுனது.
ம்
ம்
அப்போ வீடியோ முடிப்போமா நாங்கள்?
ம்
நீ
சரி, இப்போ நாங்களும் வந்து எங்களோட வீடியோவை முடிச்சு கொள்ள போகிறோம். மேலே எங்களோட வீடியோ பார்க்குற நீங்கள்
வா பார்த்தாலும் தட்டு கொண்டு
ம் மறக்காமல் லைக் பண்ணுங்க, காமெண்ட் பண்ணுங்க, பிடிச்ச சொல்லுங்க.
நம்மட நம்மட பண்ணுங்க.
ம்
உங்களோட வீடியோ பார்க்குறீங்க மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்களோட வீடியோ நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறாங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறு ஒரு வீடியோ சந்திப்போம். பாய்.
பாய்.